Hello friends, Namaste, welcome to my channel. இன்றைக்கி பன்னீர் ஜிலேபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் இரநூறு கிராம் பன்னீர் எடுத்துருக்குறேங்க. ஒருவேளை ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா எடுத்து ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே வெளியே வச்சுருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும்.
பன்னீரெல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாங்க. இப்படி சாஃப்டாக ஆயிடணும், பார்த்தீங்களா?
இதுலேயே கார்ன்ஃப்ளவர் மாவு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அப்புறம் மைதா மாவும் மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த ஜிலேபிக்கு கலர் கொடுக்குறதுக்கோசம் நான் கொஞ்சம் ஃபுட் கலர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதெல்லாம் கொஞ்சம் மிக்ஸி ஜாரில் அரைச்சி கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கும். இது கூட இன்னும் ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி சாஃப்டாக அரைச்சி கொண்டு வந்துடணுங்க. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு ஜிலேபி நல்லா வரும். இப்போ ஒரு பேனில் ஒரு கப் சுகர் போட்டுக்கிறேங்க. அதே மாதிரி ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் கரைஞ்சி வரணுங்க. பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை, கொஞ்சம் நம்ம கரைஞ்சால் போதும். கொஞ்சம் இலாச்சி கூட போட்டுக்கிறேங்க, வாசனையாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பைப்பிங் பேக் ஒன்று எடுத்துக்கிறேங்க. இதுக்குள்ளே நம்ம மாவெல்லாம் போட்டுக்கலாம். நான் ஒரு கிளாஸ் சப்போர்ட் வச்சுக்கிட்டு இதுக்குள்ளே மாவெல்லாம் ஃபில் பண்ணிக்கிறேங்க. எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கிட்டு இந்த பேக்கை வந்து கொஞ்சம் டைட்டாக ஒரு ரவுண்டு மாதிரி சுற்றி கையில் பிடிச்சிக்கலாங்க. உங்களுக்கு அப்படி முடியலைன்னா கூட ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கையில் டைட்டாக பிடிச்சிக்கணுங்க. எண்ணெய் வச்சுருக்கிறேன். எண்ணெய் வந்து ரொம்ப மீடியம் சூடில் தான் இருக்கணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டு ஜிலேபி எடுத்துக்கலாங்க. எல்லாம் ஒரு ட்ரிப் திருப்பி போட்டுக்கலாம். ஆயிடுச்சுங்க. இப்போ சக்கரை பாகில் இந்த ஜிலேபிலாம் போட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு வேளை சக்கரை பாகு உங்களுக்கு ஆறி போயிடுச்சுன்னா லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு உடனே எடுத்தால் போதுங்க. ஜிலேபி ஊறணுன்னு அவசியம் இல்லைங்க. ஆயிடுச்சு, எடுத்துடலாங்க ஒவ்வொன்றா. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்குங்க ஜிலேபி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் பேட்சும் போட்டு எடுத்துக்கிறேன் நான். இதுவும் ஆயிடுச்சுங்க. இதுவும் சக்கரை பாகில் போட்டுக்கலாம். ஒவ்வொன்றா போட்டு இப்படி டிப் பண்ணி எடுத்துடலாங்க. ஆயிடுச்சு, இதையும் நம்ம எடுத்துக்கலாம்.
பன்னீர் ஜிலேபி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் கொஞ்சம் பாதாம் பிஸ்தா கொஞ்சம் மேலே அப்படியே தூவி விட்டுக்கிறேன்.
எனக்கு இரநூறு கிராமுக்கு இத்தனை ஜிலேபி வந்திருக்குதுங்க. இது நல்லா ஜூஸியாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிடி ஹோம் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. நன்றி, வணக்கம்.